நான் ஒரு கப் ரவை எடுத்துருக்கேங்க. இது வறுத்த ரவை தான், அதனால் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணலை. இப்போ இதில் இப்போ நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ பால் சூடாகி வரட்டும். இப்போ பால் நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ரவையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இது கூட 3/4 கப்பு சீனி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து கலந்துக்குங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நம்ம ஆறவும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு அளவு இருந்தாலே போதும். இப்போ நல்லா ஸ்மூத்தாக நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். லைட்டாக எண்ணெயை இல்லை நெய்யை எதுனாலும் நீங்கள் கையில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கோங்க. ஒரு ஸ்டிக்கு மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம உருட்டி ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் நான் இப்போ டெசிகேட்டட் கோகோனட் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் துருவுனது. இந்த வீடியோ வேணுன்னா கேளுங்க, நான் போடுறேங்க, அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் சீனி பொடிச்சது நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சீனியாக கூட சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து இதில் நம்ம தேங்காயில் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே போல் எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். ஒரு சாயந்தர நேரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம டக்குன்னு வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க குட்டீஸுங்க.
ரவை வச்சுட்டு சிம்பிளாக எவ்வளோ சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணுமோ அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோங்க. ஒரு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நம்ம எப்பயும் எண்ணெயில் பொரித்து கொடுக்குற பதில் இந்த மாதிரி கூட நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.